ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடக்கலை. சுவாதி நட்சத்திர நேயர்களே, ஒரே குழப்பமா இருக்கு, டென்ஷன் ஆகுது. கவலைப்படாதீங்க ஐயா. பூராட நட்சத்திரத்தை கையில் எடுங்க. அந்த நட்சத்திரத்தை நீங்க எந்த ஒரு காரியம் செய்தாலும் வெற்றி நமதே. சாதிக்கலாம், ஜெயிக்கலாம். ஒரு அப்ளிகேஷன் பெரியவங்க சந்திக்கிறது, மாப்பிள்ளை பார்க்கிறது, பொண்ணு பார்க்கிறது, புதிய நபர்களை சந்திக்கிறது, விட்டு போன உறவை சந்திக்க போறது, எக்ஸாமுக்கு இன்ஸ்டியூட்ல சேர்றது, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றது. அந்த நட்சத்திரத்தில், அதாவது பூராடத்தில் நீங்கள் ஒரு காரியம் செஞ்சா கண்டிப்பாக வெற்றி உறுதி. சரிங்க சாமி, நீங்க சொல்லிட்டீங்க, நாங்க எப்படி சாமி அதை ஜெயிக்கிறது அப்படின்னு கேட்கலாம். உங்களுக்கு சில குழப்பங்கள்லாம் வரலாம். நீங்க கவலையே பட வேண்டாம். என்ன செய்யணும் அப்படின்னா, வஞ்சி மரம். பெரும்பாலுங்க இந்த வஞ்சி மரம் சிவன் கோயில் இருக்கும். அது எப்படின்னா கொடி மாதிரி, அதாவது கரூர்ல இருக்கு அந்த சிவன் கோயில்ல அந்த வஞ்சி மரம் இருக்கு. ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. அந்த வஞ்சி மரம் இந்த நர்சரி கடையெல்லாம் விற்கிறாங்க. கோயம்புத்தூர், சேலம், நாமக்கல் இந்த ஏரியாலாம் அதிகமாக, கிருஷ்ணகிரி இந்த பக்கம் ரொம்ப விற்கிறாங்க. அங்கே நல்லா கேளுங்க, தேடுங்க. தேடுனா கண்டிப்பாக கிடைக்கும், வெற்றி உறுதியாக கிடைக்கும். அப்போ அந்த வஞ்சி மரத்தை வாங்கி நடணும். என்னைக்கு? பூராட அன்னைக்கு நடணும். அந்த இலைய பறிக்கணும். அந்த இலைய பறிச்சு மல்லிகார்ஜுன சாமி, நீங்க நெட்ல போனா கிடைக்கும். அந்த சாமியை போட்டோவை சைடில் வச்சுட்டு ஒரு பக்கம் இந்த வஞ்சி இலையை வச்சு லேமினேஷன் பண்ணி பாக்கெட்ல வச்சுக்காங்க.
சரி, தனியா போக முடியாது, யாராவது கூப்பிட்டு போகணும் இல்லையா? ஏன்னா ஒரு பொண்ணு பார்க்கணும் சரி, மாப்பிள்ளை பார்க்கணும் சரி, ஒரு பெரும் சந்திக்கணும் சரி, ஒரு ஊத்துல பார்க்கணும் சரி, யாராவது வேணும் இல்லையா? அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஜெயலட்சுமி, ராஜலட்சுமி, தானியலட்சுமி, சுப்புலட்சுமி, விஜயலட்சுமி, ஜெயக்குமார், ராஜகுமார், வினயகுமார், இந்த மாதிரி குமாருங்கிற பேர் முடிகிறவங்கள, லட்சுமிங்கிற முடியவங்களை கண்டிப்பா உங்க சொந்தத்துல உண்டு, உங்க உறவுல உண்டு, நட்புல உண்டு, ஏன் பக்கத்து வீட்டில் கூட இருப்பாங்க ஐயா, அது எந்த மாற்று கருத்து கிடையாது. இவர்கள் யாரால் ஒருவரை அழைத்துக் கொண்டு சென்றால் அந்த காரியம் வெற்றி. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.